புதுச்சேரி சட்டசபையில் ஆண்டுதோறும் மார்ச்சில் பட்ஜெட் தாக்கல் செய்வது வழக்கம். இதற்காக மத்திய நிதித்துறை உள்துறையிடம் அனுமதி பெற வேண்டும். இந்த ஆண்டு லோக்சபா தேர்தல் நடைபெற இருப்பதால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அரசின் ஐந்து மாத செலவினங்களுக்கு மட்டும் ஒப்புதல் பெறப்பட்டது. இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்வதற்காக புதுச்சேரி சட்டசபை இன்று காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு கூடியது. சபாநாயகர் செல்வம் குரல் வாசித்து சபையை தொடங்கி வைத்தார். முதலில் இரங்கல் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த், முன்னாள் அமைச்சர் ப. கண்ணன், வேளாண் விஞ்ஞானி M S Swaminathan, Marxist Communist மூத்த தலைவர் சங்கரையா, பங்காரு அடிகளார், ஃபாத்திமா பீவி ஆகியோருக்கு இரங்கல் தெரிவித்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை ஐந்து மாத அரசு செலவினங்களுக்கு நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாய்க்கான இடைக்கால பட்ஜெட்டை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். நடப்பாண்டில் அரசின் கூடுதல் நிதி செலவினங்களுக்கும் ஒப்புதல் பெறப்பட்டன. இதையடுத்து காலை பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு அலுவல்களை முடித்து சபையை தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். இடைக்கால பட்ஜெட் தாக்கலை கண்டித்து திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட ஒட்டுமொத்த எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் வெளிநடப்பு செய்தனர்.